வணக்கம். Tamilnadu டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள Velaivaipu தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் Tamilnadu டில் ஒரு சில தனியார் நிறுவனத்திலிருந்து பல்வேறு பதவிக்கு வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற Velaivaipu இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் எக்ஸல் குரூப் இன்ஸ்டிடியூஷன் இந்த நிறுவனத்திற்கு சீஃப் செக்யூரிட்டி ஆஃபீஸர் முப்பதாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு இருபத்தஞ்சாயிரரூபா சம்பளம், அசிஸ்டன்ட் செக்யூரிட்டி ஆஃபீஸருக்கு இருபதாயிரரூபா சம்பளம், செக்யூரிட்டி கார்டுக்கு பதினஞ்சாயிரரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. குமாரபாளையம் இந்த இடத்துல அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு அறுபத்தஞ்சு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி எட்டு தொண்ணூத்தொம்போது அல்லது தொண்ணூத்தாறு எண்பத்தி எட்டு முப்பத்தி நாலு நாற்பத்தி நாலு முப்பத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனம் சென்னையில் அமைஞ்சிருக்கு. அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரரூபா சம்பளம், டேலி கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கணும். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது நாற்பது இருபது எழுபத்தி மூணு எண்பத்தஞ்சு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ரீஜெண்ட் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ்மேன்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. மதுரையில் அமைஞ்சிருக்கு. சேல்ஸ்மேன் மட்டும் இல்லாமல் showroom manager, accountant, biller, cashier, electrical, C R M, tailor, house keeping இந்த பதவிக்குள்ள வேலைக்கு எடுக்கிறாங்க. பதினஞ்சாயிரத்துலேருந்து முப்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு எண்பத்தொம்போது இருபத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி ஒம்பது எழுபத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது கடைமி இந்த நிறுவனத்திற்கு ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. பதினாலாயிரத்துலேருந்து இருபதாயிரம் ரூபா சம்பளம். ஐடிஐ மற்றும் டிப்ளமோ முடித்தவங்க கேட்டிருக்காங்க. உணவு மற்றும் பேருந்து வசதி செய்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. ப்ரொடக்ஷன் டிபார்ட்மெண்ட்டில் வேலை செய்யணும். எட்டு மணி நேரம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்ரீபெரும்புத்தூர் இந்த இடத்துல நீங்கள் வேலை பார்க்குற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது நாற்பத்தி மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்பது எழுபத்தி எட்டு அல்லது தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு தொண்ணூற்றி ரெண்டு அறுபத்தி மூணு பூஜ்ஜியம் ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது நந்தி பிரீமியம் சம்பா ரவை இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் ஆஃபீஸர் கேட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் ஐந்து வருடம் எஃப்எம்சிஜி துறையில் அனுபவமும் கேட்டிருக்காங்க. முப்பத்தி ரெண்டாயிரத்துலேருந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. ஊக்கத்தொகையும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என்னென்ன இடத்துல வேலை இருக்குன்னா கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திருச்சி இந்த இடத்துல காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு எழுபத்தி மூணு எழுபத்தி மூணு முப்பத்தி நாலு முப்பத்தி ஏழு முப்பத்தி மூணு இந்த தொலைபேசி என்னை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது யமகா ஷோரூம் வேல்ஸ் மோட்டார் இந்த நிறுவனத்திற்கு சேல்ஸ் கன்சல்டன்ட் ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே கேட்டிருக்காங்க. எனி டிகிரி கல்வி தகுதியாக கேட்டிருக்காங்க. பத்தாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரரூபா சம்பளம், ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தஞ்சு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அறுபத்தி ஏழு தொண்ணூத்தொன்று பதினொன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது சி ஃபைபர் நெட் நிறுவனத்திற்கு முழு நேர கார் ஓட்டுநர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இரண்டு ஆண்டுகள் ஓட்டுநர் அனுபவம் கண்டிப்பாக வேணும்.
நேர்மையான மற்றும் பொறுப்புள்ள நபராக இருக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. உடனடி சேர்க்கைன்னு சொல்லியிருக்காங்க. பாண்டிச்சேரியில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. முழு நேர வேலை. உங்களோட ஊதியம் அனுபவத்துக்கு தகுந்தாப்புல கொடுக்குறாங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தொம்பது ஐம்பத்தி ரெண்டு பன்னெண்டு பூஜ்ஜியம் ஒம்பது தொண்ணூறு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஒன் டாட் டூ வீலர் ஷோரூமுக்கு manager, team leader, sales executive, field sales executive, service technician, service helper, driver, P D I incharge இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. உணவு மற்றும் தங்குமிடம் நிறுவனத்திலேருந்து கொடுக்குறாங்க. இருபதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. தாராபுரம், வெள்ளக்கோவில், மூலனூர், கொடுவாய், குண்டம் குண்டடம் இந்த இடத்துலலாம் வேலை இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி நாலு நாற்பத்தி மூணு இருபத்தொன்று அறுபத்தாறு அறுபத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது பிஜிஎஸ் ஸ்டைல் மார்ட்டுக்கு சோர்சிங் மேனேஜர் மற்றும் அக்கௌண்டன்சி கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு தொண்ணூற்றி நாலு ஐம்பத்தொம்போது அறுபத்தஞ்சு முப்பத்தி நாலு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது யூஎம்எஸ் இந்த நிறுவனத்திற்கு கமர்ஷியல் எக்ஸிக்யூட்டிவ், டெலிகாலர் மற்றும் அக்கௌண்டன்ட் கேட்டிருக்காங்க. எனி டிகிரி மற்றும் பிகாம் முடிச்சவங்க கேட்டிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்கள் மற்றும் இரண்டு வருட அனுபவம் உள்ளவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தாறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்தி நாலு முப்பத்தொம்போது தொண்ணூற்றி ஒன்று அல்லது எழுபத்தி மூணு ஐம்பத்தி எட்டு முப்பத்தி மூணு அறுபத்தி ஏழு பதினொன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ராயல் என்ஃபீல்ட் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. Store executive, customer relationship executive, billing executive இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. மேலும் தகவலுக்கு அறுபத்தி மூணு எழுபத்தொம்போது முப்பத்தி ஏழு இருபத்தி நாலு எண்பத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது இண்டோனேசியன் ஃபுட்ஸ் ப்ரைவேட் லிமிடெட் கோயம்புத்தூரில் சேல்ஸ் ஏரியாக்காக கேட்டிருக்காங்க. சேல்ஸ் ரெப்ரசன்டேட்டிவ் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி ஏழு ஐம்பது இருபத்தஞ்சி முப்பத்தொன்று தொண்ணூற்றி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஜாம் ஜாம் ஸ்வீட்ஸ் இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. பல்வேறு பதவிக்காக கேட்டிருக்காங்க. ஆண்கள் பெண்கள் இரண்டு பேருமே விண்ணப்பிக்கலாம். மேற்பார்வையாளர் ஆண் பெண் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஏழு முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். குறைந்தது மூன்று வருட அனுபவமும் கேட்டிருக்காங்க. விற்பனை பிரதிநிதி ஆண் பெண் கேட்டிருக்காங்க. இருபத்தி மூணு முதல் முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். தேநீர் மாஸ்டர் ஆண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. மூன்று வருட அனுபவம். இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி தேவையில்லை. சாட் மற்றும் போலி மாஸ்டர் ஆண் பெண் கேட்டிருக்காங்க. இருபத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும். கல்வி தகுதி தேவையில்லைன்னு சொல்லியிருக்காங்க. துப்புரவு பணியாளர்கள் ஆண் பெண் முப்பத்தி ஐந்து முதல் ஐம்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இஎஸ்ஐ, பிஎஃப் இந்த வசதியும் செய்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் தகவலுக்கு எழுபத்தி மூணு பூஜ்ஜியம் அஞ்சு பூஜ்ஜியம் இரண்டு எண்பத்தி எட்டு எண்பத்தி மூணு அல்லது எண்பத்தி ரெண்டு இருபது பூஜ்ஜியம் நான்கு இருபத்தி ஏழு எழுபத்தி ஒன்று இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஒரு தனியார் நிறுவனத்திற்கு billing, salesman, sales girl, driver, stock receiver, packing இந்த பதவிக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிறாங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தஞ்சு அறுபத்தி ரெண்டு தொண்ணூத்தொன்று நாற்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது சுப்ரீம் மொபைல்ஸ் கோயம்புத்தூரில் வேலை செய்கிற மாதிரி வரும்னு சொல்லியிருக்காங்க. Store manager, team leader, sales executive, brand promoter, finance file processor இந்த பதவிக்கெல்லாம் கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூறு பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எண்பத்தாறு இருபத்தி மூணு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ராயல் என்ஃபீல்ட் மதுரையில் அமைஞ்சிருக்கு. Customer delight executive, ride executive, gear executive, sales executive, pickup மற்றும் ட்ராப் டெக்னீஷியன் மற்றும் ஹெல்ப்பர் கேட்டிருக்காங்க. மதுரையில் கே கே நகர், காளவாசல், சிம்மக்கல்ல காலி பணியிடங்கள் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூத்தாறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுவத்தொம்போது நாற்பது எழுபது இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிக்கோங்க. அடுத்தது ஸ்ரீ சக்தி சினிமாஸ்க்கு cafe sales associate, box office associate, parking associate, frisking associate, security இந்த பதவிகளை கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு எழுபத்தி மூணு முப்பத்தி எட்டு எழுபத்தி நாலு இருபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஏழு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது கதிர் மில்ஸ். இந்த நிறுவனம் கோயம்புத்தூரில் அமைஞ்சிருக்கு. Line supervisor, cutting supervisor, packing supervisor, quality supervisor, store supervisor மற்றும் மர்ச்சன்டைசர் இந்த பதவி கேட்டிருக்காங்க. மேலும் தகவலுக்கு தொண்ணூற்றி எட்டு நாற்பது எழுபத்தஞ்சு முப்பத்தி எட்டு அறுபத்தி ரெண்டு இந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. இது எல்லாமே Tamilnadu டில் ஒரு சில தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்க Velaivaipu. அந்தந்த தொலைபேசி எண் கொடுத்துருக்க சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள Velaivaipu தகவலுக்கு நம்ம Velaiready சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.